வாழ்க வளமுடன். 10 நிமிடம் போதும், நிறைய பேசலாம் 10 நிமிஷத்தில். நன்றி.
நமது கனக திருமேனி ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம். வேதாத்திரி மகரிஷி அவர்களோடு ஆன்மீகத்தில் இணைந்து செயல்பட்ட மூத்த பேராசிரியர் ஐயா ராமச்சந்திரன் ஐயா அவருக்கு அடுத்தபடியான ஒரு மூத்த பேராசிரியர் அருள்நிதி KG சாமி ஐயா அவர்கள். இந்த மனவளக்கலையிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு சேவை சேவை என்று ஊர் ஊராக சென்று தன்னுடைய உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாது நம்மை விட்டு நீங்கியவர். அவருடைய மூத்த மகனார் தான் அவர் திரு கனகமணி என்பவர். அவருடைய மனைவி அருள்நிதி முத்துச்செல்வி என்ற அறிமுகத்தோடு அவரை இங்கே நிகழ்ச்சியை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. என்னோடய சின்ன வயசு ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போகிற வயசில் நம்ம பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச டேஸ் என்ன, இண்டிபெண்டன்ஸ் டே. ஹெட்மாஸ்டர் வந்து ஒரு சின்ன, அந்த காலத்தில் நார்த்தம் சொல்ல மிட்டாயின்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மிட்டாய் ஒன்று எடுத்து கொடுப்பார். அதனால் அந்த டே தெரியும். அதுக்கடுத்து ரிபப்ளிக் டே தெரியும். அதுக்கடுத்து டீச்சர்ஸ் டேன்னு ஒரு நாள் டீச்சர்ஸ் எல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்காம ஃப்ரீயாக இருப்பாங்க, அதனால் நாங்களும் ஃப்ரீயாக இருப்போம். அந்த டீச்சர்ஸ் டே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இப்போ வளர்ந்து வர காலத்தில் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் காலத்தில் இருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, இன்னும் சிஸ்டர்ஸ் டே, வாலண்டைன் டே, இன்னும் வருஷல டேஸ் வந்துகிட்டே இருக்குது. இது கூடயே சேர்ந்து நோய்களும் டேஸ் கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. Cancer day, tobacco no tobacco day, haemophilia day ன்ட்டு வருஷல வியாதிகளோட பேர்லேயும் ஒவ்வொரு காலண்டரை ஹெல்த் காலண்டர்னு போட்டு ஒவ்வொரு நாளையும் வந்து டேட் குறித்து வச்சுருக்கிறாங்க. எங்கேயாவது மனைவி நல வேட்பு, மனைவி ஒய்ஃப் டேன்னு எங்கேயாவது கொண்டாடி பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது கொண்டாடுறாங்களா? வேணா ஒய்ஃப்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் வச்சு எங்கள் ஏர்ஃபோர்ஸ், நான் ஏர்ஃபோர்ஸ் ரிட்டையர்ட், ஏர்ஃபோர்ஸில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ஒய்ஃப்ஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு அசோசியேஷன் வச்சு ஒய்ஃப்ஸ்லாம் ஒரு மீட்டிங் போட்டுக்குவாங்க, அவங்க வெல்ஃபேர் மீட்டிங், அவங்களோட நலன்கள் பற்றி பேசிக்குவாங்க. அப்படி தனியாக ஒரு டே கொண்டாடி இருப்பாங்களே தவிர கணவனும் மனைவியும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு டே அநேகமாக நம்ம மன்றத்தில் மட்டும்தான் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். சரி, இந்த சிறப்பான ஒரு மனைவி நல வேட்பு நாள்ங்கிறதுல நான் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த விழாவுக்கு கூப்பிட்ட பார்த்திபன் அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். எதுக்காக நான் இங்கே ஜஸ்ட்டு கூப்பிட்டு உட்கார வச்சதுக்காக மட்டும் இல்லை, வர செப்டம்பர் 9ஆம் தேதி எனக்கு கல்யாணமாகி 23 வருஷம் முடிஞ்சு 24வது வருஷம் ஆரம்பமாகுது. அந்த கல்யாணத்தை உலக சமுதாய மன்றத்தின் முறைப்படி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வகுத்த திருமண முறைப்படி நடத்தி வச்சவங்க இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்குறாங்க. அவங்க கூட வந்து உட்கார்றதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்த பார்த்திபனுக்கு ரொம்ப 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 thanks சொல்லணும். சின்ன thanks இல்லை, ரொம்ப பெரிய thanks சொல்லணும். அது இல்லாமல் இப்போ காமராஜர் ஐயா சொன்னாங்க, எங்கள் அப்பா பற்றி கொஞ்சம் அறிமுகம் சொன்னாங்க. அந்த சப்ஜெக்ட்லாம் பேசுகிறதுக்கு நிறையா இருக்கிறாங்க. நான் உங்கள் கூட இப்போ ஒரு 3 வேண்டுகோள் மட்டும் வச்சு என்னை 10 நிமிஷம் தான் சொல்லிக்கிறாங்க. நம்மளோட இப்போ மனைவி நலம் வேட்பு என்ன சொல்லியிருக்கிறோம். இப்போ மனைவியோட பிறந்த நாளுக்கு வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க, அதை ஒரு தினமாக கடைப்பிடிச்சி கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னோட மனைவியோட பர்த்டே வரப்போகுது. இப்போ என்னோடய மனைவியோட பர்த்டே வந்து நம்ம நார்மலாக என்ன செய்வோம்? ஒரு புடவை வாங்கி கொடுப்போம், இல்லை ஒரு ஜுவல் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுப்போம், இல்லை அவங்க ஏதாவது கேட்குற ஒரு பொருள் வாங்கி கொடுப்போம். அது கூட சேர்ந்து ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுங்க. இது என்னோட முதல் கோரிக்கை உங்கள்கிட்ட இந்த மனைவி நல வேட்பில். அதாவது ஒரு நல்ல புஸ்தகங்கள் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை புத்தக வடிவத்தில் படிக்கிறதுக்கு ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துங்க. இது என்னோட முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அவங்களோட உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நாளும் கவனம் செலுத்துங்க. காமராஜர் ஐயா பேசும்போது சொன்னாங்க, கோடு காமிச்சாங்க. அந்த உடல்நலம், அவங்களோட உடல் நலத்தில் நம்மளுக்கு கொஞ்ச நாளும் அக்கறை இருக்குதுங்கிறத கணவன்மார்கள் கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் ஒரு நாள் இல்லை, அவங்களோட உடல் நலத்துக்காக அவங்க உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறதுக்கு செலவிடணுங்கிறது என்னோட ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை, வேதாத்திரி மகரிஷி அவர்களால் உடலுக்கும் உயிருக்கும் உள்ளத்துக்கும் உலகிலேயே உன்னதமான மருத்துவம் என அறிமுகப்படுத்தப்பட்ட அவர்கள் வழியால் அவங்கெல்லாம் செஞ்சதெல்லாம் பார்த்து நாங்கள்லாம் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிற ஹோமியோபதி மருத்துவத்தை உங்கள் உடல் நலத்தை, உங்கள்னா கணவன் மனைவி இருவர் உடல் நலத்தையும் காப்பதற்காக உபயோகப்படுத்த கொள்ள வேண்டும். ஹோமியோபதி மருத்துவத்தை வேதாத்திரி மகரிஷியை சொல்லி எப்படியே சொல்லியிருக்கிறாங்கன்னா, உலகில் காந்த தத்துவத்தை உணர்ந்து கொள்ளும் காலம் வரும்போது உலகில் ஓங்கி நிற்கும் ஒரே மருத்துவ முறை ஹோமியோபதி மருத்துவ முறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மன்றத்தை சேர்ந்த எல்லாருக்கும் காந்த தத்துவத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால் ஹோமியோபதி மருத்துவ முறையை எல்லாரும் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். வாழ்க வளமுடன்.